Hello friends, welcome to kani in samayal. நான் உங்கள் கனி. இன்றைக்கி kani in samayalல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு முட்டை குழம்பு தான். அதாவது உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, நான் ஒரு 5 முட்டை வாங்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், தாளிப்புக்கு பட்டை, பிரியாணியில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு தேங்காய் கூட முந்திரி பருப்பு போட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி, தேவையான தண்ணி. இவ்வளோ தான் நமக்கு தேவை. இதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு முட்டை குழம்பு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம அடுப்பு ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கடாய் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 2 துண்டு பட்டை, 2 பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் கிராம்பு, ஏலக்காய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு வாட்டி வதக்கியாச்சு. அடுத்தது நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கணும். வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் குழம்பு சூப்பராக கிரேவியாக வரும். வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் வந்தாச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து ரொம்ப நைஸாக அரைக்கல, ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சிருக்கேன். அப்படியே போட்டு வதக்கிறதுக்கு இந்த மாதிரி வதக்கும் போது சீக்கிரம் வதங்கி வரும், நம்மளுக்கு நல்லாவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி பாருங்கள், தக்காளி பழத்தோல் நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நம்ம தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா சிம்மில் வச்சு வதக்குங்க. ஏன்னா அது வந்து மசாலா தூள் வந்து கருகிடக்கூடாது. கருகிச்சுன்னா குழம்பு அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் நல்லா சிம்மில் வச்சு அந்த எண்ணெயில் கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா ஒரு நிமிஷம் கொதித்து வெந்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், முந்திரி பருப்பு அரைச்சி வச்சோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும்.
வந்து தேங்காய் ஊற்றி குழம்பு நல்லா சூப்பராக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்க வேண்டிய டைம் வந்துச்சு. நான் வந்து ஒரு ஒரு முட்டையும் இந்த மாதிரி கிண்ணத்தில் ஊற்றி தான் சேர்த்துக்க போகிறேன். அந்த 5 முட்டையும் ஒன்றோட ஒன்று டிஸ்டர்ப் பண்ணாமல் தள்ளி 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 நான் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இப்போ நான் வந்து 5 முட்டையுமே சேர்த்துட்டேன். சேர்த்ததுமே நம்ம கலந்து விட்றக்கூடாது, அப்புறம் முட்டையெல்லாம் உடஞ்சி ஒரே ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே கொஞ்சம் சிம்மில் ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். அது சூப்பராக வெந்து முட்டை குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இந்த முட்டை குழம்பு வந்து சுட சுட சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அதை விட இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்து மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். kani in samayalukku ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சூப்பரான வீடியோலாம் உங்களை வந்து சேரும். நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.